அனைவருக்கும் வணக்கம். இது Chettinad Cattle Farms, Karaikudi. கிட்டத்தட்ட ஒரு வார இடைவெளிக்கு பிறகு இன்றைய புது வரவாக நாம் விற்பனைக்கு கொண்டு வந்திருப்பது 4 கன்றுகள், வளர்ப்புக்கேற்ற 4 கன்றுக்குட்டிகள் விற்பனை கொண்டு வந்திருக்கிறோம். 2 கிடரி கன்றுகள் மற்றும் 2 காளை கன்றுகளை இதில் விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த செவலை மறை மற்றும் காரி மறை வந்து பார்த்திங்கன்னா நல்ல பால் வர்க்க கிடரி கன்றுகள். செவலை மறை வந்து கொஞ்சம் குட்டை ரகம், காரி மறை வந்து கொஞ்சம் பெரிய வர்க்கம். அதே மாதிரி காளை கன்றுகளில் வந்து பார்த்திங்கன்னா அடுத்ததாக வரும். இந்த மயிலை காளைக்கன்று கொஞ்சம் பெரிய வர்க்கம். இந்த பால் வெள்ளை காளைக்கன்று வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் குட்டை ரகம். அனைத்து கன்றுகளுமே நல்ல சுழி சுத்தமான கை வளர்ப்புக்கேற்ற மேய்ச்சலுக்கு தயாராக உள்ள கன்றுகள் தான். அனைத்தும் சுழி சுத்தம், நல்ல குணமான கன்றுகள், வளர்ப்புக்கு ஏற்ற கன்றுகள். இப்பொழுது ஒவ்வொரு கன்றினுடைய சுழி விவரம் காட்டுறோம் பாருங்கள். முதலாக இந்த பால் வெள்ளை காளைக்கன்றுக்கு நெற்றி ராஜா சுழி, ஒரே ஒரு சுழி தான் ஸ்தானத்தில் இருக்குது. கொண்டையில் இருக்கக்கூடிய சுழி ஒரே சுழி ஸ்தானத்தில் சரியாக இருக்குது. முதுகில் இருக்கக்கூடிய ஒரே சுழி அதுவும் ஸ்தானத்தில் சரியாக அமைஞ்சிருக்குது. அடுத்ததாக இந்த மயிலை காளைக்கன்றுக்கு நெற்றி ராஜா சுழி ஒரே சுழி ஸ்தானத்தில் சரியாக இருக்குது. கொண்டையில் இருக்கக்கூடிய சுழி ஒரே சுழி ஸ்தானத்தில் சரியாக அமைஞ்சிருக்கு. முதுகில் இருக்கிற சுழியும் சரியாக அமைஞ்சிருக்குது. இது நல்ல பெரிய வர்க்க காளைக்கன்று. அடுத்ததாக காரிமறை நெற்றி சுழி, கொண்டை ராஜா சுழி, அடுத்ததாக முதுகில் இருக்கக்கூடிய சுழி இதுவும் சரியாக அமைஞ்சிருக்குது. அடுத்ததாக செவலை மறைக்கன்று, இது ஒரு ஸ்பெஷலோடு இருக்குது. அது என்னங்கிறத சுழி கடைசியாக காட்டுறோம் உங்களுக்கு. நெற்றி ராஜா சுழி ஒரே சுழி, கொண்டை சுழி ஒரே சுழி, முதுகில் இருக்கக்கூடிய சுழி அதுவும் ஒரே சுழி. இது போக லட்சுமி சுழின்னு சொல்லுவோம் நம்ம, அந்த சுழி இந்த கன்றுக்கு வந்து இருக்குது. அந்த கழுத்து தாடை பகுதியில் இருக்கும் பாருங்கள். அதே மாதிரி இரண்டு பக்கமுமே இருக்கும். இந்த பக்கமும் காட்டுறீங்களா தெளிவாக. இது லட்சுமி சுழின்னு சொல்லுவோம். இது ஒரு ஐஸ்வர்யமான சுழி. ஒரு 1000 மாடுகளுக்கு ஒரு மாடுக்கு தான் வந்து இந்த மாதிரி ஒரு ஐஸ்வர்யமான சுழி வரும். இது உங்களுடைய வீட்டுக்கு நீங்கள் வாங்கி கட்டும்போது உங்களுடைய செல்வ வளம் பெருகும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா பட்டியும் பெருகும். அடுத்தடுத்து தொடர்ந்து அந்த கால்நடைகள் பெருக்கத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ராசியான சுழி இந்த செவலை மறைக்கன்றுக்கு இருக்குது, கிடேரி கன்றுக்கு. ஆக இந்த 4 கன்றுகளும் விற்பனைக்கு வந்திருக்குது. நல்ல பக்குவமான குணமான கை வளர்ப்புக்கேற்ற கன்றுகள் தான். இந்த கன்றுகள் உங்களுக்கு பிடித்திருந்ததுன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய எங்களுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு விலை விவரங்கள், இது போக வேறு எந்த விவரங்கள் இருந்தாலும் பேசி தெரிந்து கொண்டு வாங்கிக்கோங்க. நம்மளோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து பாருங்கள். பிடித்த பொருளை வாங்கி பயன்பெறுங்க. நன்றி.